வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றங்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல குப்ததாம் குகைகள், இது எங்கே இருக்குன்னா மேற்கு பீகார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குப்ததாம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, குப்தர் வந்து காரில் போனார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்னா பீகார், சரிங்களா? அதை வச்சு குப்ததாம் குகைகள் வந்து மேற்கு பீகாரில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராபர்ட் குகை மற்றும் தப்கேஸ்வர் கோயில் எங்கே இருக்குன்னா உத்தரகாண்ட், சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தப்கேஸ்வர் அப்படின்னு இருக்கா, தப்பிச்சு போகிறதுனா நம்ம வந்து எதனா ஒரு விஷயத்தில் காண்டாயிட்டோன்னா தப்பிச்சு போக பார்ப்போம், சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதனா ஒரு விஷயத்தில் காண்டாயிட்டோன்னா நம்ம வந்து தப்பிச்சு போக பார்ப்போம். அதை வச்சு தப்கேஸ்வர் கோயில் வந்து உத்தரகாண்டில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் ராபர்ட் குகையும் உத்தரகாண்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ராபர்ட் குகை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே ராபர்ட் உத்தரகாண்ட் இந்த இன்னி இட்டு இதில் வரும், இரு இட்டு இந்த இதில் வரும், இந்த ரைமிங்கில் வரும். ராபர்ட் குகை உத்தரகாண்டில் இருக்குன்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மத்திய பிரதேசம், அதில் என்ன இருக்குன்னா பச்மாரி மலைகள், அப்புறம் பாண்டவர் குகைகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பச்மாரினா மாரினா மழை, சரிங்களா? மாரின்னு இருக்கு இல்லைங்களா, பச்மாரி, மாரினா வந்து மழை. மழை வந்து மத்திய ஒரு இடத்துல பேஞ்சிச்சுன்னா போதும், மிச்சம் இருக்கிற எல்லா இடத்துக்கும் ஈஸியாக அந்த தண்ணியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு பச்மாரி மலைகள் வந்து மத்திய பிரதேசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாண்டவர் குகைகள், இதுவும் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாண்டவர்கள் வந்து 5 பேர் இல்லைங்களா, 5 பேர் வந்து சென்டராக நின்று சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து ஃபைட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா பாண்டவர்ன்றத பானைன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பானை வந்து இப்போது பானை வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து ஹோல்ஸ் இருக்கும், அதாவது தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு சென்டராக இடம் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குடும்சர் குகைகள், இது எங்கே இருக்குன்னா சத்தீஸ்கர் பஸ்தர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போது குடும்பம்னா குடும்பம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பம் வந்து கர்ரு, சரிங்களா? கர்னா வந்து வீடு, சரிங்களா? அதை வச்சு குடும்சர் குகைகள்னா சத்தீஸ்கர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பஸ்தர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போது குடும்பத்துக்கு போகணுன்னா நம்ம வந்து பஸ்ஸில் ஏறி போகணும், அதாவது வீட்டுக்கு போகணுன்னா பஸ்ஸில் ஏறி போகணும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம்.
இந்த ஷார்ட்கட்டை வச்சு குடும்சர் குகைகள் வந்து சத்தீஸ்கர் பஸ்தர் அந்த இடத்துல இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ குடும்சர்ன்றது வந்து சத்தீஸ்கர்ன்றது ஞாபகம் வந்துடும். வீட்டில் தான் வந்து குடும்பம் இருக்கும், குடும்பம் வந்து வீட்டில் தான் இருக்கும். அந்த வீட்டுக்கு எப்படி போகிறோன்னா பஸ்ஸில் போகிறோம், இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு குடும்சர் குகைகள் வந்து சத்தீஸ்கர் பஸ்தர் இடத்துல இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போரா குகைகள், இது எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆந்திராவில் தான் வந்து இந்த மாதிரி பேசுவாங்க, போரா வாரா அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம போடா வாடான்னு சொல்லுவோம், அவங்க போரா வாரான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ஆந்திர பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விசாகப்பட்டினன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ எங்கன்னா போனோன்னா போகிறான்னு சொல்லிட்டாங்கன்னா, போக சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து விசா இருந்துச்சுன்னா தான் போவோன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு சின்ன ரீகேப்பு. குப்ததாம் குகைகள்னால் பீகாரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குப்தர் வந்து காரில் போனார். இந்த மேற்கு பீகார்னு இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. குப்தர் வந்து காரில் மேலே உக்காஞ்சின்னு போனார்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு குப்ததாம் குகைகள் மேற்கு பீகார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராபர்ட் குகைகள், ராபர்ட் உத்தரகாண்ட் இந்த ரைமிங்கில் வரும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தப்கேஸ்வர் கோயில், காண்டானா தப்பிச்சு போயிடுவோம், அதை வச்சு தப்கேஸ்வர் கோயில் உத்தரகாண்டில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பச்மாரி, மழை வந்து சென்ட்ரா பேஞ்சா போதும், அதாவது மத்திய பிரதேஷ் மத்தியத்தில் பேஞ்சா போதும், மிச்சம் இருக்கிற ஸ்டேட்டுக்கெலாம் வந்து தண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். அதாவது சென்ட்ரா இருக்கிற இடத்துக்கு பெஞ்சிச்சுன்னா போதும், மிச்சம் இருக்கிற இடத்துக்குலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாண்டவர் குகைகள், பாண்டவர்கள் வந்து சென்ட்ரா இருந்து மிச்ச பேரெல்லாம் வந்து சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு பாண்டவர் குகைகள் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குடும்சார் குகைகள், இது வந்து குடும்பம் வந்து கர் வீட்டில் தான் இருக்கும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். வீட்டுக்கு எதில் போனேன்னா பஸ்ஸில் போனேன், அதை வச்சு குடும்சார் குகைகள் வந்து சத்தீஸ்கர் பஸ்தர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போரா குகைகள் எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம். இந்த போரா வாரான்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஆந்திராவோட லாங்குவேஜ் தெலுங்குல சொல்லுவாங்க, அதை வச்சு ஆந்திர பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போரான்னு சொன்னாங்கன்னா, போடான்னு சொன்னாங்கன்னா நம்ம எதில் போவோம், வெளியே போனோம்னா நம்மளுக்கு வந்து விசா வேணும், அதை வச்சு விசாகப்பட்டினம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து இந்தியாவில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றங்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான ஷார்ட்கட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி.